இயற்கை பேரறிவோடு பாரம்பரியத்தில் தமிழனாகவும் பகுத்தறிவிலும் ஒற்றுமையிலும் இந்தியனாகவும் இருக்க உயர்ந்த குடியில் பிறந்த எம்மினமான தமிழினத்தை வணங்கும் இந்த நல்ல நேரத்தில் மதுரைக்கு ஆட்சி நமது மீனாட்சி. அவளின் ஆட்சியில் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருக்கும் நல்ல வேளையிலே மாமதுரையார் இந்த முனைவர் திருமுருகன் அவர்கள் இங்கே மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறார். உங்களது பலத்த கரவொலியோடு இங்கே மேடையில் ஆண்டு கொண்டிருக்கிறார் ஐயா பிரிவோம் சந்திப்போம் நாயகன் இயக்குனர் சேரன் அவர்கள். உங்களையெல்லாம் இயற்கை ஆண்டு கொண்டிருக்கும் வேளையிலே இந்த மாபெரும் பொங்கல் விழாவில் திடீரென சிவகங்கை மாவட்டத்தின் தலைவி அழைத்ததின் பெயரில் அண்ணன் திருமுருகன் அனுப்பிய ஒரு குரல் செய்தி என்னை மதுரையின் பக்கம் திருப்பியது. ஏனென்றால் வட தமிழ்நாட்டில் பொங்கல் விழாக்களை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக பாரம்பரிய விழாக்களை எல்லாம் வாணியம்பாடி பகுதியில் நாளை கலந்து கொள்வதற்காகவும் ஏனைய பகுதியில் பயணத்திலேயே கலந்து கொள்வதற்காகவும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஆனால் என்னை ஈர்த்த அந்த காந்த ஈர்ப்பு சக்தி மதுரை மக்களின் மாபெரும் சக்தியாக, மதுரை மீனாட்சியின் சக்தியாக இருந்த காரணத்தினால் என்னை கட்டி இழுத்து வந்து விட்டது. இங்கே அன்பு சகோதரர் சேரன் அவர்கள் எனக்கு அவ்வளவு பரிச்சயம் இல்லாவிட்டாலும் அவரை வைத்து இயக்கிய திரைப்பட தயாரிப்பாளர் திருவாளர் ராஜு மகாலிங்கம் அவர்கள் எனது சிறந்த நண்பர். அவர் என்னுடன் பழகிய காரணத்தால் அந்த தென்னாட்டு கூட்டு குடும்ப வாழ்க்கையை முழுமையாக என்னிடமிருந்து கற்றுக்கொண்ட காரணத்தினால் அவர் நடித்த பிரிவோம் சந்திப்போம் படத்தில் அந்த நகலை கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் அங்கே மாமதுரையார் ஏற்பாடு செய்திருந்த அந்த புத்தரிசு பொங்கல் பானையும் அவருடைய உட அந்த பாருங்க, அந்த மதுரைக்கு ஏத்த வண்ணம். ஆனா அவர் அணிஞ்சிருக்க உடையில அந்த வெள்ளையில அப்படியே ஜொலிக்குது பௌர்ணமி நிலவு மாதிரி. அப்ப அவரும் இயற்கையாகவே தான் இருக்கிறார், ஒரு வெள்ளந்தியாகத்தான் இருக்கிறார். ஆகவே ஒவ்வொருவரும் இந்த பொங்கல் எவ்வாறு சுவையாக இருக்கிறதோ, இந்த பொங்கல் விழா எவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்கிறதோ, அதே போல் தமிழன் என்றால் இயற்கையானவன், தமிழ் மொழி என்றால் உலகத்து மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி, தமிழனின் கலாச்சாரம் என்றால் உலகத்தின் ஆரோக்கியம்.
தமிழனின் பொங்கல் திருநாள் என்றால் உலக அறுவடை திருநாளின் துவக்க விழா என்பதை, தை பிறந்தால் வழி பிறக்கும், அதுதான் சூரியனின் ஒளி பிறக்கும் என்கின்ற வைர வரிகளோடு உங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் வாழ்த்துகின்றேன், மீண்டும் வாழ்த்துகின்றேன். தமிழனாய் இருப்பதால் பெருமைப்படுவோம், தமிழனாய் இருப்பதால் விவசாயம் செய்வோம், தமிழனாய் இருப்பதால் இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். இந்த மாமதுரை இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு என்று அன்பு தலைவரும் சொன்னார், செயலாளரும் சொன்னார், பொருளாளரும் சொன்னார், அகில உலக தலைவர் சேரன் அண்ணன் அவர்களும் சொன்னார். உங்களது அதற்கு பலத்த கரவொலியை சமர்ப்பிக்க வேண்டுகின்றேன். வைகை விரிந்த கோலத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் வைகையில் மீன்கள் இல்லை. ஆனால் மதுரையில் மீனாட்சி ஆட்சி செய்கிறார். பொற்றாமரை குளத்தில் வேண்டுமானால் மீன் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மதுரையை சுற்றி இயங்கும் இயற்கை வளங்கள் அனைத்திலும் மீன் இருந்தால்தான் மதுரையில் நிம்மதியாக மீனாட்சி ஆட்சி செய்ய முடியும் என்பதை மதுரை மக்கள் உணர வேண்டும். ஆகவே நேரங்கள் நிறைய தேவைப்பட்டாலும் உங்களிடம் பேசுவதற்கு எனக்கு கிடைத்த நேரம் 5 நிமிடங்கள். ஏனென்றால் இங்கே மீனாட்சியை தரிசனம் செய்துவிட்டு கேரளாவிலிருந்து குருவாயூர் அப்பன் வந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் என்னை சுமந்து செல்வதற்காக. ஆகவே இந்த நன்னாளையும் குருநாளாக கருதி திருநாள் செயல்பாடுகள் அனைத்திற்கும் இயற்கை இந்தியா துணை நிற்கும் என்று உறுதிமொழியோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.